இந்த அரசாங்கம் சரி போன அரசாங்கம் சரி எல்லாத்திட்டையும் நாங்கள் கேட்ட கேள்வி, இந்த முல்லைத்தீவு மண்ணில் உள்ள ஒரு ஆளுக்கு சொகுசு பஸ்ஸுக்கு பெர்மிட் வழங்க சொல்லி. இதுவரை காலத்துக்கும் அப்படி ஒன்று இல்லை. பிரைவேட் பஸ் செயலாளர் அவருக்கு எப்படி இந்த இந்த பெர்மிட்டை வழங்கலாம்?
இலங்கை பூரா ஓடுற ஒரு தருக்கு இந்த பஸ்ஸுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அதுவும் ரூட் கள்ள ரூட்.
இன மத மொழி வேதம் என்று கேட்க இல்லை. எங்கட முல்லைத்தீவில் உள்ள ஒரு ஆளுக்கு கொடுக்க சொல்லி கேட்கிறோம். ஏன் அது இயலாது? எங்கட உரிமையை ஏன் பறிக்கிறீங்க?
இது சாதாரண பதிவு என்று எடுக்கக்கூடாது. இது முல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களின் குரலைத்தான் நாங்கள் இதில் வெளிவிடுறோம்.
இதை பாருங்க, லஞ்சம் இல்லாத ஒரு அரசாங்கம், லஞ்ச ஊழலை ஒழிப்போம் என்றெல்லாம் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. உங்களுக்கு நாங்கள் ஃபுல் ஆதரவு நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இதுவரை குறை குறைந்தது ஆக ஆகக்குறைய ஒரு அஞ்சு வருஷமாக எங்கட முல்லைத்தீவு தனியார் போக்குவரத்து பயனாளிகள் இது ஒரு அஞ்சு வருஷமாக எங்களுக்கு சொகுசு பஸ் பெர்மிட் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தது. இந்த அஞ்சு வருஷ காலமாக எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்தில், அதாவது முல்லைத்தீவு மாவட்டம் என்றா இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச மாவட்டம், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளோரு முல்ல மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிகவும் வறுமையும் கஷ்டமும் துன்பமும் இராணுவத்தாலையும் பாதிக்கப்பட்டு எல்லா விதத்தாலையும் கஷ்டமும் பாதிப்பும் உயிர் போராட்டம் எல்லாத்திலையும் இருந்து மீண்டு வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு சராசரி ஒரு ஒரு ஆகம் இல்லாமலுக்கு ஒரு அளவான மனிதராக நாங்கள் இந்த இலங்கையில வாழ்கிறோம். அதுலேயும் எங்களுக்கு முல்லைத்தீவு என்ற உரிமை கூட எங்களுக்கு இல்லாத அளவுக்கு இருக்குது. இந்த இல்லாத அளவுக்கு நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு முல்லைத்தீவுல நாங்கள் கேட்ட கோரிக்கை இந்த அரசாங்கம் சரி போன அரசாங்கம் சரி எல்லாத்திட்டையும் நாங்கள் கேட்ட கேள்வி, இந்த முல்லைத்தீவு மண்ணில் உள்ள ஒரு ஆளுக்கு சொகுசு பஸ்ஸுக்கு பெர்மிட் வழங்க சொல்லி. இதுவரை காலத்துக்கும் அப்படி ஒன்று இல்லை. இன்றைக்கு நூற்றி இருபது இருநூற்றி இருபது அஞ்சூறு முந்நூறு பஸ் வச்சிருக்கிற ஒரு ஒரு முதலாளிக்கு இந்த அதிகம் முல்லைத்தீவு மாவட்டம் இல்லை, வெளி மாவட்டம் வெளி மாவட்ட முதலாளி ஒரு ஆளுக்கு பெர்மிட்டை வழங்கி இருக்கணும். இது எப்படி நியாயம்? என்பிபி அரசாங்கம் எங்கட மக்களுக்கு நியாயமும் ஊழலற்ற அரசாங்கம், போதையை ஒழிக்கிறோம், நியாயமான ஒரு செயல்பாட்டை செய்கிறோம் என்ற ஒரு கோரிக்கை எவ்வளவோ செஞ்சு கொண்டிருக்கணும், சொல்லி கொண்டிருக்கணும். இது நியாயமா? எங்கட முல்லைத்தீவுல இந்த பஸ்ஸை போமிட்டு காசை கட்டியோ என்னவோ செஞ்சு எடுக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆட்கள் இங்க யாருமே இல்லை. இருக்கணும், இதுக்குரிய தகுதியான ஆட்கள் இருக்கணும், யாரும் கேட்காம இல்லை. இதுவரைக்கும் காசு கட்டி இந்த காசை கூட திருப்பி அனுப்பியிருக்கு. ஒரு ஆள் நாலு லட்சம், இன்னும் ஒரு ஆள் ரெண்டு லட்சம், இப்படி காசை கட்டி கூட போமிட் தெரியலாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்குது. பிரைவேட் பஸ் செயலாளர் அவருக்கு அவருக்கு எப்படி இந்த போ இந்த பெர்மிட்டை வழங்கலாம்?
ஏன்னா எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆளுக்கு வழங்கலாம். நாங்கள் இன மத மொழி வேதம் என்று கேட்க இல்லை, எங்கட முல்லைத்தீவில் உள்ள ஒரு ஆளுக்கு கொடுக்க சொல்லி கேட்கிறோம். ஏன் அது இயலாது? அப்படி இல்லை என்றால் எப்படி நீங்க வெளியாகலை கொடுப்பீங்க? எங்கட உரிமையை ஏன் பறிக்கிறீங்க? நாங்கள் ஏழைகள், கஷ்டப்படுறாங்க, துன்பத்தில் பாதிக்கப்படுறாங்க. எங்களுக்கு எங்கட உரிமையை தாங்க.
மாவட்டத்தில் இந்த சோஸ் பஸ் முதல் முறையாக முல்லைத்தீவிலிருந்து கொழும்புக்கு நோக்கி பிரயாணம் செய்வதையிட்டு நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரன் அண்ணன் கடும் முயற்சியும் விடா முயற்சி காரணமாக இன்றைக்கு இந்த பஸ்ஸை ஓடுவதற்கு அவர் அனுமதி எடுத்து இந்த ரூட்டை கொடுத்ததற்கு அவருக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அந்த மாவட்டத்தில் தெத்தாறு பாஞ்ச இடத்துல பிறந்த அண்ணன் ரவிகரன் அண்ணனுக்கு நல்லா விளங்கி கொள்ள வேணும். இந்த போக்குவரத்து கழகம், இந்த தனியார் போக்குவரத்து சங்கத்தில் உள்ளவர்கள் வவுனியா ஒருக்கா போய் வந்தால் அவர்கள் டிரைவர் சம்பளமும் டீசல் காசும் இல்லாமல் கூட பஸ்ஸுகள் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த வகையிலே இன்றைக்கு இலங்கையிலே அதி கூடின பஸ்ஸை வச்சிருக்கிற உரிமையாளர் அவர்களுக்கு இருநூற்றுக்கு சொச்ச பஸ் நிற்கிறதாக அறிகிறோம். அவருக்கு இலங்கையில் உள்ள இருபத்தி அஞ்சு மாவட்டத்திலும் பஸ் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த முல்லை மாவட்டத்திலும் அவற்றை பஸ் ஓடுற என்றால் இந்த தனியார் போக்குவரத்து கழகம் சார்பாகவோ மக்கள் சார்பாகவோ இந்த முல்லை பிரதேச மக்கள் எந்த வளத்திலும் அவற்றை பஸ் ஓடுவதற்கு அனுமதி வழங்க மாட்டோம். இன்னைக்கு முல்லைத்தீவில் தனி தனியார் பஸ் இந்த ரூட்டுக்கு காசு கச்சேரியில் ஜிஏடியில் எத்தனையோ பேர் கட்டி இருக்குது. அவர்களுக்கு அறிவித்து பஸ் எங்களுக்கு என்ன தர பஸ் தான் வேணுமென்றால் அந்த பஸ்ஸை இறக்குறதுக்கு தயார் நிலையில் எத்தனையோ பேர் இருக்கின்ற அந்த அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இலங்கை பூரா ஓடுற ஒரு பேருக்கு இந்த பஸ்ஸுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அதுக்கும் ரூட் கள்ள ரூட், இவர் மாங்குளம் ரூட் வழியாக போக வேண்டிய ஆளுக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கை பயன்படுத்தி, அதுவும் இந்த அனுர அரசாங்கத்திலே ஊழலற்ற அரசாங்கத்திலே ஊழலை உருவாக்கி கொண்ட உருவாக்கி கொண்டிருக்கிற நபர்களை இனங்கண்டு கிளைந்தறிய வேண்டும். எங்களுக்கு இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் இந்த பஸ்ஸையோ அல்லது இந்த பஸ்ஸு போகிற ரூட்டையோ நாங்கள் தடை செய்யவில்லை. நாங்கள் அம்ச வழியில் இந்த கோரிக்கையை தனியார் போக்குவரத்து கழக சங்க உறுப்பினர் சார்பாக நாங்கள் இதை கௌரவமாக எந்தவித இடையூறும் இல்லாமல் இன்றைக்கு இந்த ரூட்டுக்கு நாங்களே ஒத்துழைச்சி வழிவிட்டு வழித்தடம் விடுகிறோம்.
முல்லை முல்லை முல்லை
இந்த அடுத்த இந்த ஒரு மாதத்துக்குள் எங்களுக்கு முல்லை மாவட்டத்தில் உள்ள பஸ் உரிமையாளர்களுக்கு எந்த தரத்தில் பஸ் வேணுமென்றாலும் அந்த பஸ் இறக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ரூட்டை கொடுத்து இந்த பஸ் இந்த ரூட் முல்லை மாவட்டத்தில் இருந்தவர்களுக்கு தான் வேணும். ஒன்றை எல்லா இந்த இலங்கையில் உள்ள மக்கள் முழு பேரும் ஒன்றை அவதானிக்க வேணும். யுத்தம் ஆறு செத்தாறு பாஞ்ச பிரதேசத்தில் செத்தாறுக்குள்ள நின்று தான் நாங்கள் இந்த குரல் பதிவை விடுகிறோம். இது சாதாரண பதிவு என்று எடுக்கக்கூடாது. இது முல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களின் குரலைத்தான் நாங்கள் இதில் வெளிவிடுறோம். அந்த வகையிலே இந்த பஸ்ஸுக்கு நாங்கள் பூரண ஒத்துழைப்பு அளிக்கிறோம். இந்த பஸ் வந்தது தனது கடமையை நன்றாக செய்யட்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள தனிநபருக்கு இந்த ரூட்டை கொடுக்கணும் என்று எனது கோரிக்கையை முன்வைக்கிறேன். இது அம்ச வழியில் நாங்கள் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதை மீறி செய்கிறதுக்கு அடுத்த ஸ்டெப்பை எங்களை ஒரு புளியான வழியில் செல்லப்படாமல் இந்த அரசாங்கம் இதை செய்து முடிக்கும் என நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த போக்குவரத்து அமைச்சர்கிட்ட கவனத்துக்கும் நான் இதை விடுறேன். அந்த வகையிலே நான் இன்றைக்கு எங்களுடைய இதில் நிற்கிற முழுக்க தனியார் போக்குவரத்து உரிமையாளர்கள், பஸ் உரிமையாளர்கள் அவர்கள் தங்களுடைய ஒத்துழைப்பை அமைதியாக பேணி ஒத்துழைப்பை பேணி பஸ்ஸுக்கு நாங்கள் மாலை போட்டு விடுற அளவில் தான் இந்த போராட்டத்தை செய்திருக்கின்றோம்.
என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட முல்லைத்தீவு தனியார் பேருந்துல நாங்கள் இருக்கிற நாங்கள் இந்த கச்சேரியிலேயோ சரி, அதிகார சபையிலேயோ சரி, என்டிசிலேயோ சரி, நாங்கள் இந்த அதிசொகுசு பஸ்ஸை வந்து எடுத்து ஓடுறதுக்கு எங்கள்கிட்ட வல்லமை இருக்குது. இந்த ரூட்டை எவ்வளவு காசு என்று சொல்லி அவைகள் கேட்கும்போது அந்த காசை கொடுத்து அந்த பஸ்ஸை அதிசொகுசு பஸ்ஸை வந்து நாங்கள் இந்த வழித்தடத்தில் எங்களோட மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். இதே நேரத்தில் இருபத்தஞ்சி மாவட்டத்தில் இருபத்தி நாலு மாவட்டத்துக்கு இவற்றை ஏசி பஸ் ஓடிக்கு ஒரு மாவட்டம் தான் தவற விட்டு பட்டிருந்தது, அதுக்கும் இன்றைக்கு போட்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இதை உங்கள்கிட்ட கேட்கறது லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்கிறோம். இந்த வந்த வழித்தடத்தின் போமிட்டெல்லாம் நாங்கள் இதில் முன்வச்சு காட்டுறோம். ஒரு ஃப்ராங்க் இல்லை, ஒரு ஒழுங்கான சைன் இல்லை. இந்த ஃப்ராங்க் அவைகள் கொண்டு வந்த போமிட் இதுதான். இப்படி ஒரு வழித்தடத்துக்கு ஒரு போமிட் வழங்கப்படுமா? இதை பாருங்க, லஞ்சம் இல்லாத ஒரு அரசாங்கம், லஞ்ச ஊழலை ஒழிப்போம் என்றெல்லாம் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. உங்களுக்கு நாங்கள் ஃபுல் ஆதரவு நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டின் அரசிட்ட அரசிடம் நாங்கள் கேட்கறது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை நீங்கள் தரணுமன்றதையும், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் பிறந்தவனுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த அதிசொகுசு வசையோ ரூட்டையோ வந்து ஓடுறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கு உங்கள்கிட்ட மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பிராங்கி.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.